ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோக்குள்ள வாங்க, என்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். நல்லா தான் இருக்குங்க. நீங்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks supporting me. என்னை இப்படியே என்கரேஜ் பண்ணுங்கள். தேங்க்ஸுங்க. ப்ளீஸ் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், என்கரேஜ்மெண்ட்டான வார்த்தைகள் கொடுங்க. நீங்கள் பார்க்குறீங்க சரி, எனக்கு என்கரேஜ்மெண்ட்டான வார்த்தைகளோ இல்லாட்டி என்னோட வீடியோஸில் எப்படி நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ஸோ ஏதோ பண்ணுங்கள். இன்னைக்கு கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக தான் போகும். விலாகு 2 டேஸ் எடுத்ததை இன்னைக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். 2 டேஸ் எடுத்த விலாக்ஸை வந்து ஒன்றா அப்படியே கனெக்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்கேன். பாருங்கள், பிடிச்சவங்க பாருங்கள், பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க.
தண்ணி காலி.
இப்படிதாங்க போயிட்டே இருக்கு.
தண்ணி.
மாட்டு தண்ணி தான் இருக்கே. இங்கே வந்து கொஞ்சம் கிளைமேட் வந்து மாறிட்டே இருக்கு. ஒரு நாள் குளிர், ஒரு நாள் இது பண்ணிட்டு இருக்கு. பாருங்க, உள்ளெல்லாம் கழட்டியாச்சு. உள்ளன் ஃப்ரீயில் இருக்கோம் நாங்கள். தண்ணி ஊற்றுதா படா. உள்ளன் எல்லாம் இது பண்ணியாச்சு. ஆனால் இன்னர் எல்லாம் உள்ளுக்குள்ள போட்டு தான் இருக்குது. மேலே வந்து உள்ளுக்குள்ள ஒரு ட்ரெஸ், 2 ட்ரெஸ் போட்டு மேலே ஸ்வெட்டர்லாம் போட்டிருப்பேன், அதெல்லாம் கழட்டியாச்சு. கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் மாறிட்டு வர மாதிரி இருக்குது. மார்ச் எண்டில் கிளைமேட் மாறிடும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இப்படி தான் எங்கள் சமையல். இங்கே வந்து சமோசாலாம் யாரும் நம்ம இந்தியன் டீ ஷாப்ஸில் கிடைக்கும். ஆனால் வந்து இங்கே போய் ரேப்ஸ் நிறையா எங்கே பார்த்தாலும் அப்படி இவ்வளோக்கு இருக்குங்க. அப்படி அடிக்கடிக்கு வச்சுருப்பாங்க. ஆனால் காஸ்ட்லி அந்த ரேப்ஸு. கொஞ்சம் சீப்பாக ஒரு ரேப் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது வந்து சமோசா செஞ்சு சாப்பிட்லாம். சிப்ஸு சமோசான்னு சொல்லுவோம்ல, அந்த சமோசா இல்லை, உள்ளுக்குள்ள என்னமோ உருளைக்கிழங்கெல்லாம் வச்சு பண்ணுவோம்ல, அது மாதிரி இல்லை. வெறுமனே ஆனியன் மட்டும் வச்சு சின்னதாக குட்டி ட்ரையாங்கிளில் இருக்கும்ல, அந்த சமோசா செய்யறதுக்கு, சிக்கன் சமோசா செய்யறதுக்கு மின்ஸ் சிக்கன் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் போயிட்டுருக்கு. வாங்க என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். உங்களுக்கு எல்லாம் தெரியும், அதனால இதை வந்து செஞ்செல்லாம் காட்ட மாட்டேன். எனக்கு என்னன்னு மட்டும்தான் சொன்னேன், அவ்வளோதான். என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி சமோசா இது வந்து அப்படியே குமிச்சு வச்சுருப்பாங்க, அப்படியே ஃபுல்லாக வச்சுருப்பாங்க. இவ்வளோ அப்படியே கீழேருந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வச்சுருப்பாங்க, அப்படியே பயங்கரமாக வச்சுருப்பாங்க, நிறைய வச்சுருப்பாங்க. இது வந்து கொஞ்சம் ஏதோ எனக்கு சீப்பாக தெரிஞ்சுது. 28 ரியால்ஸ் 30 ரியால்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க வேறு வேறு இதில். இது இந்த இதில் வந்து இலையில வந்து கொஞ்சம் சீப்பாக இருந்த மாதிரி இருந்தது. சரி, இவ்வளோ ரோல்ஸ் இவ்வளோ ஷீட்ஸ் நம்ம போட்டு சாப்பிட மாட்டோம். சரி, முடிஞ்ச அளவுக்கு போட்டு சாப்பிட்றது கொஞ்சம் கொஞ்சம், அப்புறம் அப்படி வேஸ்ட் ஆனால் ஆகி போட்டுங்கிறக்காண்டி இதை வாங்கிட்டு வந்து, இது கொஞ்சம் சீப் ரேட்டில் இருந்தது, நான் வாங்கிட்டு வந்துட்டேங்க. அவ்வளோதான். இது செய்யறது ரொம்ப ஈஸி தானே. இது என்ன டக்கு டக்குன்னு செஞ்சு போட்டலாம். இன்றைக்கி சிக்கனில் பண்ணுறதுனால சரி சிக்கனில் வச்சு ஒரு சிக்கன் சமோசா பண்ணிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஈவினிங் தான், இப்போ செய்ய மாட்டேன்.
சாதம் வச்சிட்டேங்க. சிக்கன் கிரேவி பாருங்க ஆயிடுச்சு. அப்படியே கம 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 கமன்னு சிக்கன் கிரேவி ஆயிடுச்சு. பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்புறம் chicken chilli chicken, chicken 65 எதுனாலும் சொல்லிக்கலாம். அதுக்கு மசாலாஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டேன். அப்புறம் சமோசா செய்கிறதுக்கு எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து என்னென்னா வெறுமனே இதை நல்லா சிக்கனை கொத்தி இந்த மாதிரி கொத்துக்கறி பண்ணுவோம்ல, அது மாதிரி கொத்திட்டு வெறுமனே மசாலா தூள் மட்டும் தான் போடுவாங்க. நம்ம ஊர் ஸ்டைலில் நம்ம வந்து வெங்காயம் இதெல்லாம் போட்டு ஒரு சமோசா செய்ய போகிறேன், சிக்கன் சமோசா. எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. என்னோடய ஸ்பேஸ்க்கு வந்துட்டேன். இனி நான் என் ஸ்பேஸில் தொடவே ஆரம்பிக்கலை. ஏன் நான் டஸ்ட்பின் ஏன் பக்கத்தில் இருக்கேன்? இங்கே பாருங்க, நிறைய கிராஃப்ட் பண்ணுறதுக்கு இருக்குது. உங்களுக்கு ரெண்டு சொல்லியிருப்பேன். மறுபடியும் பார்த்தா ஒரு பேக், இன்னொரு பேக் இருக்குது. இதில் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி த்ரெட்டர்ஸு, ஃபேஷன் பேக். அப்புறம் நிட்டிங்கெல்லாம் கூட கொஞ்சம் முன்னாடியெல்லாம் நிறைய பண்ணுவேன். இது கொஞ்சம் வாங்கியிருக்கேன். இதை தான் போட முடியுமான்னு பார்க்கலாம். நிட் பண்ண முடியுமான்னு தெரியல. என்ன மாதிரி சோம்பேறிகள் எல்லாம் இருப்பீங்க இல்லையா? சோம்பேறின்னு சொல்ல முடியாது. இந்த ஏஜ் அந்த காலகட்டம் எல்லாம் நம்ம ஓனே கடந்து வரும்போது எல்லாத்தையும் விட்டுறோம் பாருங்க. இப்போ மறுபடியும் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணணும். ஞாபகம் இருந்தால் தான் பண்ண முடியும். பார்க்கலாம் எப்படின்ட்டு. இதுதாங்க போயிட்டுருக்கு. சாப்பிட்டு எல்லாம் முடிச்சாச்சு. ஈவினிங் டிஃபன் மட்டும் பண்ணோம். ஆஃப்டர்நூன் எல்லாம் முடிஞ்சிச்சு, ஒர்க்கெல்லாம் முடிஞ்சாச்சு. இப்படிதாங்க போயிட்டுருக்கு. இங்கே வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது காட்டவா? வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்கிறதுக்கு அர்த்தம் ஃபேன் ஓடுது. நீ கொஞ்ச நாள் இது லேசாக ஃபேன் போட்டிருக்கோம். நீ அடுத்து ஏசி போட வேண்டியது வந்துடும். வெயில் வந்துருச்சு தெரியுதா? பாருங்க. ஏசியை வந்து நாங்கள் கவர் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா வின்டரில் வந்து அது வழியாக கொஞ்சம் ஏர் நிறைய வருது. பழைய காலத்து ஏசி இல்லையா, அதனால இனி அதெல்லாத்தையும் எல்லாம் ஓப்பன் பண்ணி விடணும். இனி அதெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கணும். இனி அடுத்து ஒரு ஒர்க் இருக்குது. அப்புறம் வின்டர் கிளாத்ஸில் எடுத்து வெயிலில் வாஷ் பண்ணுறதுல வாஷ் பண்ணி வெயிலில் போட்டு கொஞ்சம் எல்லாத்தையும் ஃபோல்டு பண்ணி அதை தனியாக பேக் பண்ணி வைக்கணும். நீ அடுத்த வருஷத்துக்கு தான் அதில் யூஸ் ஆகும். இனி ஒரு 6 மாதம் கழிச்சு. இப்படிதாங்க போகுது.
என்னோட ஒர்க்கிங் ஸ்பேஸ் பாருங்க. இதெல்லாம் எடுத்து வேலை செய்யணும். மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் அந்த குக்கிங்லேயே போயிடுது. அப்புறம் மத்தியானத்துக்கு மேலே சாயந்தரத்துக்கு மேலே தான் நம்மளுக்கு டைம் இருக்குது. என்ன பண்ணுறது? இனி வந்து பாருங்க, இதுதான் என்னோட லேப்டாப்.
கட் பண்ணுமா?
என்னோட லேப்டாப் இதுதான், புதுசு தான், ஆனால் யூஸே பண்ணுறதில்ல. இதில் தான் இனிமேல் எடிட்லாம் பண்ணணும். அப்படி வச்சுருக்கேன் பாருங்க. நீ எப்படி நான் வந்து vlog எடுக்கிறேன்னு வந்து பாருங்க, ஏதாவது மாற்றம் தெரியுதான்னு பாருங்க. இப்போ என்னோட கிளாரிட்டி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட ஃபோனில் இந்த வீடியோ எடுக்கிறதுனால கிளாரிட்டி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் எல்லாமே நல்லா இருக்கும். அதுக்கு நீதான் சாட்சி. பண்ணிட்டு இருக்கான். அவன் தான் இன்னைக்கு உட்கார வச்சிருக்கான். ஈவினிங் பாருங்க, நான் இந்த இது எடுத்து வச்சிருக்கேன். சீட்டில் வந்து சமோசா போடலான்னு சொல்லிட்டு 6 மணிக்கு தான் போடுறேன். எனக்கும் என் பையனுக்கு மட்டும்தான் போடுறேன். அவர் இஃப்தார் பார்ட்டிக்கு போயிட்டார். டெய்லி அவருக்கு பார்ட்டி தாங்க. இஃப்தார் நோன்பு பார்ட்டி வைக்கிறாங்க இல்லையா, அதனால் எனக்கும் என் பையனுக்கு மட்டும்தான் போதும், அளவாக போடலான்ட்டு எடுத்துகிட்டு மீதம் கொஞ்சம் சிக்கன் மசாலாஸ்லாம் சேர்த்து வச்சுருக்கு, அது நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன். ஈவினிங் ஸ்நாக்கு சாப்பிட்டுக்கலான்ட்டு. நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி வாங்கிட்டு நம்ம வீட்லேயே பண்ணிக்கலாம். ஈஸியாக இருக்குது இந்த மாதிரி பண்ணுறதுக்கு. இங்கே வந்து விரதம் இருக்காங்க இல்லையா, நோன்பு இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து நோன்பு முடிக்கும் போது பேரிச்சம்பழம், இந்த மாதிரி சமோசா, அப்புறம் வந்து நம்ம இது கோலா உருண்டை இருக்குல்ல, அது மாதிரி அதெல்லாம் சாப்பிட்டு தான் முடிப்பாங்க. என் ஹஸ்பண்டும் இன்னைக்கு போயிருக்கிறாரு, அந்த இஃப்தார் பார்ட்டிக்கு தான் போயிருக்கிறாரு. அவருக்கு இங்கே டெய்லியும் நடக்குது, பார்ட்டி வைக்கிறாங்க. சரி, நம்ம வீட்டில் அதை காதில் கேட்டுட்டு நம்மளுக்கும் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும்ல, அதனால நான் இந்த மாதிரி வாங்கி வீட்டில் பண்ணிக்கிறது. இதுக்கு முன்னாடி 2-3 தடவை பண்ணிட்டேன். இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன், அவ்வளோதான். சிக்கன் சமோசா, சிக்கன் சமோசா சாப்பிடு. வாக்கிங் ஈவினிங் சும்மா ஒரு சின்ன ஷாப்பிங், ரோட்டு கடைக்கு பாருங்க. எல்லாம் குள்ளா எல்லாம் போட்டு ரெடி ஆயாச்சு.
போகலாம்.
போகலாம். இப்போ ஓதிட்டு இருக்காங்கல்ல, ப்ரேயர் முடிஞ்சதுக்கப்புறம் தான்.
ப்ரேயர் கடை. சும்மா தெருவுக்கு எல்லாரும் கழிச்சு போகலாம்.
ஹஸ்பண்டோட வெளியில் வந்தோம். சும்மா ஒரு இந்த ஷாப் இருக்குது இங்கே, பிரெட் ஷாப் சொல்லுவாங்க, அந்த புர் அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு ஷாப் இருக்குது. அங்கே ஸ்நாக்ஸும் விற்பாங்க. அந்த மைதா மாவாக தான் இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒரு சில ஸ்நாக்ஸ் நல்லாயிருக்கும். அதனால் அப்படி வாங்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். வெளியில் நான் போகல, ஏன்னா நான் வந்து பிளாக் ட்ரெஸ்ஸில் வரல. ப்ளஸ் இது பாருங்க, வீட்டில் போட்டுட்டேன் நைட்டியே போட்டு மேலே உள்ளெல்லாம் போட்டு இப்படி வீட்டில் அப்படியே இருந்தேன். சரி நானும் வரேன்னு வந்துட்டேன். அதனால் ஹஸ்பண்ட் போகிறாங்க. பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். காட்டுறேன் பாருங்களேன், வாங்கிட்டு போ. இங்கே இருக்க பேச்சுலர்ஸ்க்கு, அப்புறம் இங்கே ஒர்க்கர்ஸ் நிறைய இருப்பாங்களா, அவங்கெல்லாம் இதை வாங்கி சாப்பிடுவாங்க. நல்லா தான் இருக்கும். அதுலேயே மல்டி கிரெயின்ஸ் மாதிரிலாம் கூட கிடைக்கும். நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான்வெஜ்லாம் செஞ்சால் அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா தான் இருக்கும். சரி வாங்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். அங்கே ஸ்நாக்ஸும் கிடைக்கும். இஜிப்ஷியன்ஸ் தான் இருப்பாங்க. இஜிப்ஷியன்ஸ் வந்து ஸ்நாக்ஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் கூட ஸ்வீட்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக போட்டு பண்ணுவாங்க. காரம் இருக்குமான்னு தெரியல, ஆனால் காரமே இங்கே இருக்காது. அந்த ஸ்வீட் டிப்டு இதாக தான் இருக்கும். பயங்கர கூட்டமாக இருக்காங்க. எல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. என் ஹஸ்பண்ட் நீ வர வேண்டாம் உட்காந்து உட்காந்துட்டு போயிட்டு, நான் வரலன்னு தான் சொல்லிட்டேன். பையன் கூட்டிகிட்டு போங்கன்னா அவன் வேண்டாம் அப்படின்ட்டாரு. இப்படி உட்காந்துருக்கோம். எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. வாங்க போயிருக்கிறாரு. ஜென்ஸும் தான் போயிட்டு இருக்காங்க, லேடிஸும் கூட வந்தாங்கன்னா நின்றுக்கிறாங்க அங்கே அந்த சைடு. இங்கே லேடிஸ் வருவாங்க, வந்தாங்கனாலும் என்ன மாதிரி கார்லேயே உட்காந்துப்பாங்க. லேடிஸும் வருவாங்க, வந்தால் என்ன மாதிரி கார்லேயே உட்காந்துப்பாங்க, வெளியில் போக மாட்டாங்க. நல்லா ரஷ்ஷாக இருக்கும் போல் இருக்கு, போயிட்டே இருக்கிறாங்க ஆளுங்க வெளியில். நான் உள்ளுக்குள்ளே போனதில்லை, அந்த ஷாப் நான் போனதில்லை. பாரு வந்துகிட்டே இருக்காங்க பாரு. நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து இதுக்கு ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும்பாங்க, அதனால வருவாங்க. எல்லாம் கடைக்குள்ள போவோம் வரவுமா தான் இருக்காங்க. பயங்கர கொதிக்க கொதிக்க போட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா
அப்படிதான் எடுத்து எடுத்து போடுவாங்க, எல்லாரும் அள்ளிட்டு போறாங்க.
அப்படியா? ரஷ்ஷா இருக்கே பார்த்துருக்காங்க. நல்லா ஹாட்டா இருக்கு, நல்லா இருக்கு சாப்பிட்றதுக்கு.
சுட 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 போடுவாங்க.
ஆமா, மைல்டு ஸ்வீட்னஸ் தான் இது இல்ல?
ஆ.
மீதமாகிற மாவுல செஞ்சிருவாங்களோ?
ஆ?
மீதமாகிற மாவுல செஞ்சிருவாங்களோ இந்த ஸ்வீட்டை? நல்லா தான் இருக்கு. ஸ்வீட் வந்து ஒரு மாதிரி மைல்டு ஸ்வீட்டு நல்லா இருக்கு. உள்ள வந்து டேட்ஸ் வச்சிருக்காங்க. டேட்ஸ் மசிச்ச மாதிரி உள்ள வச்சிருக்காங்க.
நல்லா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா எப்படின்னு பார்த்தீங்களா? உள்ளுக்குள்ள dates. Hi hello friends, morning tiffin வந்து சம்பா புட்டு. இதுல சம்பா புட்டு மாவு இருக்குல்ல, கேரளா ரைஸ், ரெட் ரைஸ், அந்த புட்டு. ஆஃப்டர்நூனுக்கு வந்து சமையலுக்கு காயெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே குளிர் இப்படி தான் போயிட்டுருக்கு. இங்கே வந்து வெள்ளிக்கிழமை சங்கடகர சதுர்த்திங்கிறதுனால வெஜ் தான். மஷ்ரூம் மசாலா, இதில் வந்து சிவப்பு பூசணி போட்டு ஒரு கூட்டு, இதில் வந்து ஒரு வறுவல் இந்த கத்திரிக்காயில் பண்ணலான்ட்டு இருக்கேன். காலையில் டிஃபன் முடிஞ்சிச்சு. மீதமாக இருக்காங்க சம்பா புட்டு. நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. நல்லது தான். வாங்க சமையல் செஞ்சு எப்படி பண்ணுறதுன்னு சொல்ல மாட்டேன் இன்றைக்கி. ஏன்னா இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். இதுதான் இன்றைக்கி எங்கள் சமையல். அப்புறம் ஈவினிங் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 3 மணிக்கு மறுபடியும் ஒரு வாக் போயிட்டு வந்தால் முடிஞ்சு போச்சு இன்றைக்கி. இன்றைக்கி பொழுது முடிஞ்சு போயிடும், அவ்வளோதான். நீங்களும் என்ன பண்ணியிருக்கீங்க? காலையில் என்ன டிஃபன், மத்தியானம் என்ன செய்ய போகிறீங்க, அதெல்லாம் சொல்லுங்கள். என்ன செஞ்சீங்க எல்லாம் சொல்லுங்கள். இங்கே குளிருங்க, குளிருக்கு நான்வெஜ் சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தி, அதனால் இன்றைக்கி நான்வெஜ் இல்லை. 2 நாள் சிக்கன் செஞ்சுட்டேன், அதனால் இன்றைக்கி வேண்டாம், ஃப்ரீயாக விட்டுருவோம், வெஜ்ஜே சாப்பிடுவோம். அதனால் இது வந்து மஷ்ரூம் வச்சு ஒரு மசாலா வாட்டர் செஞ்சிட்டோம்னா கொஞ்சம் காரசாரம் செஞ்சோம்னா குளிருக்கு நல்லாயிருக்கும் இல்லையா, அதனால் இது செஞ்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி சமையல் செய்ய போகிறேன். இதுதான் எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லுங்கள். அங்கேயும் குளிர்லாம் எப்படி இருக்குது? இந்த வருஷம் இந்தியாவில், நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் அவ்வளோ குளிர் ஒன்றும் இல்லை. இங்கே ஆனால் செம குளிர். இன்றைக்கி எங்கள் வீட்டில் குளிருக்கான சமையல் என்னென்ன பார்க்கலாமா? குளிர்காலத்தில் வெஜ்ஜு எப்படி சாப்பிட்றது? வெஜ்ஜு சாப்பிட்டா கொஞ்சம் கஷ்டம்னு ஃபீல் பண்ணுவீங்கள்ல, அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் சாப்பிட்லான்னு சொல்கிற ஐடியா தரேன். இது வந்து மஷ்ரூம் மசாலா ஆர்டர் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம், ரொம்ப காரசாரமாக நல்லாயிருக்கு. அப்புறம் இது பூசணிக்காய், பூசணிக்காய் மட்டும் இல்லை, கடலைப்பருப்பு, அப்புறம் கார்ன், க்ரீன் பீஸ் இதெல்லாம் போட்டது. Potato fry, crispy potato fry பாருங்க, கிறிஸ்பி பொட்டேட்டோ ஃப்ரை. அப்புறம் குளிருக்கு கண்டிப்பாக ரசம் தேவை, அதனால் ரசம். அப்புறம் கத்திரிக்காயில் ஒரு பைங்கன் ஃப்ரை சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி பண்ணியிருக்கேன். ரைஸ் இதெல்லாம் இருக்குது, எடுத்துகிட்டு வர போகிறேன். இவ்வளோதான் மத்தியானத்துக்கு ஆஃப்டர்நூன் சமையலுக்கு இது. பார்த்தீங்களா, இப்படி காரசாரமாக இப்படி வெஜ்ஜுவே சாப்பிட்டோம்னா கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்படி இவ்வளோதான். சாதம் அடுப்பில் எடுத்துகிட்டு வரணும். ஆஃப்டர்நூனுக்கு லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு எங்கள் வீட்டில். வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.
ஃப்ளெக்ஸ் நல்லா பெருசாக இருக்குது இந்த ட்ரெஸ்.
குளிருக்கு பாருங்க எப்படி சாப்பிட்றோன்ட்டு. இது வந்து மஷ்ரூம் மசாலா, இது வந்து பையன் கத்திரிக்காய், பெரிய பெங்களூரா பாம்பே கத்திரிக்காய் சொல்லுவாங்க, அதில் ஒரு டோஸ்ட்டு.
ம்.
இது வந்து பொட்டேட்டோ ஃப்ரை, இது வந்து பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய். இன்னைக்கு ஒன்லி வெஜ். டெய்லி சிக்கனே சாப்பிட்டா, நேற்று சிக்கன் சாப்பிட்டேன், நேற்று சிக்கன் சாப்பிட்டல, டெய்லி சிக்கன் சாப்பிட்டா.
ஆமாம்.
ஷாப்பிங் போகிறோம், வாக்கிங் போகிறோம், சாப்பிட்டு இதே தான் வேலை. இந்த குளிருக்கு இல்லாட்டி ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும், வெளியில் போனோம்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் சும்மா வாக்கிங் போயிட்டு ஏதாவது வெங்காயம் பச்சை மிளகா வாங்கிட்டு வருவோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் சேர்க்க மாட்டோம். பாருங்க, ஒரு ஈ காக்கா இருக்காது, கிளம்ப வேண்டியதுதான்.
200 இல்லை, 220.
மெல்ட் ஆகுது சுகர்.
இந்தியன் இது குறைஞ்சி.
சுகர் மெல்ட் ஆகுதுங்க.
ஆமாம், சுகர் மெல்ட் ஆகாமல் எப்படி இருக்கும்?
இல்லை, இவ்வளோ சீக்கிரமாக மெல்ட் ஆகாது.
போட்டு
இல்லை இல்லை,
நல்லா இருக்கு.
சுகர் போட்டால் தான்
எனக்கு இந்த செக்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கமெண்ட் செக்ஷனில்.
நல்லா
நல்லா இருக்கா? எனக்கு ஐசைட்டில் சன்லைட் ப்ராப்ளம் இருக்குது, அதனால இது வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இருக்கா?
ஒரு
நீட்டாக நீட்டாக.
இது. ஆமாம்.
என்னை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. என்னை எப்படி டெவலப் பண்ணிக்கிறதுன்னு யாராவது கொஞ்சம் கமெண்ட்ஸ் பண்ணுங்களேன், யாருமே கமெண்ட்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. Thank you, பாய்ங்க.